தனுசு ராசி என்பர்களே சனி பகவான் வக்ர நிவர்த்தி வக்ரம் பொதுவாக அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க இப்போ தனுசு ராசிக்கு ஏழரா சனியும் முடிஞ்சு போச்சு ஏழரை சனியில் தனுசு ராசிக்கு பல கஷ்டங்கள் இருந்திருக்கும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு தனுசு ராசியில் ஒரு பெரிய செல்வந்தர் பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் வெளி மாநிலங்கள்லாம் கூட அவங்களுக்கு வந்து பிரான்சஸ் நிறைய இருக்கு ரெண்டு மூணு தொழில் அவங்க செய்கிறாங்க ஒரு பக்கம் கனிம வளங்கள் குவாரிஸ் கிரஷர்ஸ் கனிம வளங்கள் சார்ந்த தொழில் செய்கிறாங்க இன்னொரு பக்கம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய வெளி வெளி மாநிலங்கள்லாம் கூட அவங்களுக்கு இருக்கு இன்னொரு பக்கம் ஷோரூம்ஸ் வச்சு நடத்துறாங்க டூ வீலர்ஸ் ஷோரூம்ஸ் அப்போ மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அந்த தனுசு ராசி என்பர்கள் அவங்க சொன்னாங்க ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது இது எனக்கு இரண்டாவது ரவுண்டில் வருது அந்த பெரியவர் சொல்கிறார் மூணாவது ரவுண்டு ச இந்த சனி நான் ஒன்றும் செய்யாது ரொம்ப சந்தோஷம் சார் செய்யாட்டே ரொம்ப நீங்கள் நல்லா தான் எங்களுக்கு சந்தோஷம் தானே சார் ஆனால் பழங்கள் எப்போ அந்த ஜென்ம சனி முடிஞ்சு ஜென்ம சனி வரலாம் அவரை ஒன்றுமே செய்ய முடியல ஜாதகம் வலுவாக இருந்தது தசா புத்தி சூப்பராக இருந்தது குரு தசை இருந்தவரில் அவர் ஒண்ணுமே பண்ண முடியல பாத சனி வந்தது சனி தசை ஆரம்பிச்சது டோட்டல் வாஷ் அவுட் அவர் அப்படியே வந்து சரணாகதி தான் அம்பாலிட்ட ஏங்கிட்ட இல்ல வாரங்கிட்ட அப்படியே சரணா சாமி நீங்க அன்னைக்கு அது நான் கேக்கலைங்க அப்ப இந்த தசாபுத்தி முடிஞ்சு அடுத்த சனி தசையில ஆரம்பிக்கும்னு எனக்கு தெரியாம போச்சு இதுதான் குருநாதர் இதுதான் ஜோதிடம் அப்போ தனுசு ராசி என்பர்களே இந்த அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனின்னா என்ன பத்தாம் இடத்துல நாலாம் இடத்துல சனி இருந்தா சனிக்கு பத்தாவது பார்வையா தனுசு ராசிக்காரங்களை பார்க்கறாருன்னு அர்த்தம் அது என்ன அர்த்தாஷ்டம சனி நாளில் சனி இருந்தால் என்ன ஒன்றும் இல்லைங்க நாளில் சனி இருந்தாருன்னா சனி உங்கள் ராசியை பார்க்கறாருன்னு அர்த்தம் சனி இடம் பாழார் அப்போ தனுசு ராசி என்பர்களே நீங்க எந்த அளவுக்கு ஒரு விவேகத்தோடு ஒரு புத்திசாலித்தனத்தோடு நீங்க என்னதான் டேலண்டாக இருந்தாலும் ரொம்ப அதிபுத்திசாலியாக இருந்தாலும் அதிகாரம் கையில இருந்தாலும் உலகமே உங்க கைப்பிடியில இருந்தாலும் எனக்கு இந்த அமைச்சரை தெரியும் எனக்கு அந்த அமைச்சர் பி ஏதா நல்ல நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு நான் சிஎம் ஓட நேராக பேசுவேன் ஏ எங்க வீட்டுக்கு வருவார் நீங்க என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்க சனிக்கு நீங்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் சனியுடைய பத்தாவது பார்வை உங்களை கட்டுப்படுத்தும் அது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் அப்ப இந்த தனுசு ராசிக்காரங்களை நான் சொன்ன பாத்தீங்களா முன்னாடி பிரியா மல்டி பிசினஸ் பண்ணாங்கன்னு அப்போ அந்த குரு தசை இருந்தவர்களும் அவர் அஞ்சு ஆண்டுகள் அவரை ஒன்றும் பண்ண முடியல சனி தசை உடனே ஏழா சரி இந்த அஞ்சு வருஷம் என்ன செய்யணும் மொத்தத்தையும் ரெண்டு வருஷத்தில் செஞ்சு முடிச்சிடுச்சு அப்ப கடைசியே ஆறாவது மாசம் தான் அவர் நம்ம கிட்ட வராரு அப்ப அதுலேருந்து படிப்படியாக படிப்படியாக நம்ம சொல்றத கேட்டு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல அவர் என்ன சொல்றாரு இந்த எந்த தொழிலையும் நம்ம மிஸ் தொழிலை விட்டுறக்கூடாது சாமி ஆரம்ப காலத்துல இருந்து கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோம் மூணு தலைமுறையா செய்யறோம் தொழிலை மட்டும் விட்டுறக்கூடாது நீங்க இதை மட்டும் காப்பாத்தி கொடுங்க எனக்கு உயிரே பண்ணாலும் பரவாயில்ல நான் மறைஞ்சா கூட பரவாயில்ல தொழில் மறையக்கூடாது தொழில் நிலைச்சு நிக்கணும் ஸ்தாபனம் நிறுவனம் நிலைச்சி நிக்கணும் அதை மட்டும் நீங்க செஞ்சு கொடுங்க எனக்கு நீங்க எதுவுமே பண்ணுவானான்ட்டு கம்பெனியை காப்பாற்றி கொடுங்க நேமை காப்பாற்றி கொடுங்க பிராண்டை நேமை காப்பாற்றி கொடுங்க பல ஆயிரம் குடும்பங்கள் பிழைக்குது கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு குடும்பங்கள் பிழைக்குது அப்ப தனுசு ராசி என்பர்களே பத்தாம் இடத்து சனி நாலாம் இடத்து சனின்னா பத்தாவது பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார் அதே போல வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய ஒரு அன்பர் அவங்க வந்து ஒரு பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றாங்க பெரிய அளவில் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ண லாஜிஸ்டிக்ஸ் அதெல்லாம் எடுத்து பண்ண மல்டி பிஸ்னஸ் அது நம்ம சாதாரணமாக சொல்கிறோமே தவிர லாஜிஸ்டிக் பிஸ்னஸை கோடிக்கணக்கு அதிகமான லாபம் ப்ராஃபிட் ஈட்டக்கூடிய ஒரு தொழில்னால் அது லாஜிஸ்டிக்ஸ் தான் நாமளே பார்க்குறோம் இங்கே இந்தியாவிலேயும் பார்க்குறோம் அப்போ அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய அன்பர் அவங்க நண்பர் எந்த இந்தியால இந்தியாவிலேருந்தோ ஒருத்தர் செஞ்சு கொடுக்குறாரோ அவரே வந்து அவரை வந்து உயிர் போகிற அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ டோட்டலா காலி பண்றதுக்கு என்ன வழியோ அந்த மாதிரி ஏற்பாடுகளை செஞ்சிடறாரு ஏழ்ற சனியில மொத்தமா அவர் காலி பண்றதுக்கு என்ன உண்டா செய்யறாரா கால நேரம் நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நம்ம கிட்ட வராங்க அப்ப அந்த அந்த உயிர் பிரச்சனைல இருந்து அவர் காப்பாற்றி கொடுத்துறோம் ஆனாலும் ஏழரை சனி அங்க வேலை செய்யுது பத்தாம் இடத்து சனி நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பத்தாவது பார்வை இங்க வேலை செய்யுது அவங்களுக்கு எதிரா நடக்கக்கூடிய வம்பு வழக்குகள் ஜெயிச்சுக்கிட்டே வந்தார் இவர் இப்ப சனியுடைய பார்வை எப்ப பட்டுதோ அந்த கேஸ்ல இவர் கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிட்டார் அப்போ தனுசு ராசி என்பர்களே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா பல நாட்களாக நீங்கள் ஏதேனும் வம்பு வழக்குகள் சட்ட போராட்டங்கள் நடத்தி வருவீர்களே ஆனால் அது தொழில் நிமித்தமாகவோ வீடு நிமித்தமாகவோ ஃபேமிலி ரிலேட்டடா பிஸ்னஸ் ரிலேட்டடா அசட்ஸ் சொத்து பத்துக்கள் ரிலேட்டடா லைஃப் ரிலேட்டடா ஜாப் ரிலேட்டடா வம்பு வழக்குகள் ஏதேனும் நடத்தி வருகிறீர்களே ஆனால் கவனம் தேவை இது வரல ரிசல்ட் வரலன்னா தப்பிச்சிட்டீங்க இந்த சனி வக்ரத்துக்கு பிறகு தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி வரும் தீர்ப்பு தள்ளி போடணும் அதுக்கு முன்னாடி வந்தா தான் ஜெயிப்பாங்க ஏன்னா சனியுடைய பார்வை இருக்கு அப்ப இத உதாரணமா தனுசு ராசிக்காரங்க எடுத்துக்கணும் சனியுடைய பார்வை சனி நார்மல் பொசிஷன்ல இருந்தாருன்னா தனுசு ராசிக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை சனி வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா தனுசு ராசி அன்பர்கள் நினைக்கிறது நடத்திக்கலாம் உங்களை அங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு ஆள் இல்லை உங்களுக்கு குறுக்களை கல்லு போடவோ குறுக்களை ஒரு மரத்தை வெட்டி போடுவதற்கோ பள்ளம் தோண்டி வைக்கிறதுக்கோ அங்க ஆள் கிடையாது உங்க பாதை உங்க ரூட் கிளியர் ஆயிடும் நீங்க செல்ல வேண்டிய பாதை சரியானதாக இருக்கும் அப்போ ஒரு வரியில் ரொம்ப சிம்பிளா எளிமையாக சொல்றேன் ஒரு வரியில் சொல்ல வேண்டுமே ஆனால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பக்ரம் ஒரு வரப்பிரசாதம் அடுத்த ஐந்து மாதங்கள் நீங்க என்னெல்லாம் அடுத்த செய்யணும்னு நினைக்கணும்னு சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த ஐந்து மாதத்தில் நீங்கள் செய்து காட்டுவீர்கள் கொடியை நாட்டுவீர்கள் அதற்கான கிரக அமைப்பு உள்ளது இது உங்களுக்கு நடக்குமா அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் என அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய